Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேர் இந்த ஹீலியம் கேஸை வச்சு ஃபன் பண்றதா பார்த்துருப்போம். எப்படி ஹீலியம் கேஸை inhale பண்ணிட்டு பேசுவாங்க, அந்த வாய்ஸே ரொம்ப காமெடியாக வந்துடும். இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் எல்லாம் என்டர்டைன்மெண்ட்காகலாம் பண்ணுவாங்க. ஆனால் இதையே கான்ஸ்டண்ட்டாக பண்ணும் அப்படின்னு நினச்சா அங்கே வரும் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக ஹீலியம் கேஸை inhale பண்ணிட்டு பேசுகிறாங்கன்னா அது ஒரு ஒன் மினிட்டுக்கு பேசுகிறாங்க, இல்லை ஒரு தடவை inhale பண்ணுறாங்க, மேக்ஸிமம் ஒரு த்ரீ டைம்ஸ் inhale பண்ணுறாங்கன்னா ஓகே. ஆனால் இதையே வேலையாக வச்சுருந்தாங்க அப்படின்னா அது பிரச்சனையில் போயிடும்னு எப்படி சொல்கிறாங்கன்னா, நிறைய டைம்ஸ் ரிப்பீட்டடாக ஒருத்தங்க பண்ணும்போதே நம்ம பார்த்துருப்போம், லைட்டாக அவங்களுக்கு மயக்க வர மாதிரி இருக்கும். ஈவன் பலூனை ஊதுனாலே ஒரு சில பேருக்கு முடியாது. ஏன்னா நம்மளுடைய மொத்த எனர்ஜியும் அதுலேயே போயிடும். ஈவன் இந்த ஹீலியம் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம பாடிக்குள்ளே போனதும் பிளட்ல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் எல்லாத்தையுமே பிளாக் பண்ணிடும். இதனால பாடிக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காது. அதனால நமக்கு அப்படியே டிசினஸ் வர ஆரம்பிச்சிடும், கிரு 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 கிருன்னு தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிடும். இது மாதிரி கான்ஸ்டன்டாக பண்ணுற யாரோ ஒருத்தங்களை நீங்கள் வீடியோவில் பார்த்தா கூட ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க இன்ஸ்டண்ட்டாக. நம்ம ஊரில் petrol நூறு ரூபாய்க்கு மேலே விற்கிது. நான் யார் பண்ணுறது, நூற்றி ஒரு ரூபா ஆயிடுச்சுங்க லிட்ரு அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் ஒரு இடத்துல மட்டும் ஒரு லிட்டரு மூணு ரூபாய்க்கு கிடைக்கும்னு சொன்னால் எல்லாருடைய மைண்ட் செட்டும் சவுதிக்கு தான் போகும். ஆனால் சவுதியை விட அதிகமாக petrol இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது, அதான் வெனிசுலா அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு லிட்டர் மூன்று ரூபாய் மட்டும்தான். பாட்டுக்கு இஷ்டத்துக்கு petrol எடுத்து சுற்றலாம். ஏன்னா அங்கே அவ்வளோ petrol இருக்குது. பெருசாக அங்கேருந்து எக்ஸ்போர்ட்ஸ் நிறைய நடக்கிறது இல்லை கம்பேரிட்டிவ்லி சவுதியோட பார்க்கும்போது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கண்ட்ரீஸும் டீல் பண்ணும்போதே சவுதியோட நிறைய பொருட்களோட டீலிங் வச்சுக்கிறாங்க. அதனால வேறு வழி இல்லாமல் அங்கேருந்து petrol எடுக்கிறது இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆனால் கம்பேரிட்டிவ்லி வெனிசுலாவில் பெட்ரோலுடைய ரேட்டு கம்மி தான். அப்படி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் ஏதோ ரொம்ப ரேராக petrol எடுத்துக்கிறாங்களே தவிர்த்து வெனிசுலால போதுமான அளவுக்கு petrol இருக்கு. ஜெர்மனி, அமெரிக்கா, இந்தியா இந்த மூணு கண்ட்ரீஸ் போராடக்கூடிய ப்ராடக்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில் ப்ரொடக்ஷன் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது எல்லாத்த விட அதிகமாக சைனா பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. எப்போ பார்த்தாலுமே முன்னாடியுமே சரி இப்பவும் சரி இந்த மேட் இன் சைனா அப்படின்றத நிறைய பொருட்கள் நம்மளால பார்க்க முடியும். முன்னாடிலாம் மேட் இன் சைனா, எப்பா என்ன மேட் இன் சைனா, China ப்ராடக்ட்லாம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ China products ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பகத்தன்மை வந்துருச்சு. ஏன்னா இப்போ நம்ம எந்த பொருட்கள் வாங்கினாலும் அது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குன்னா அது டெஃபினட்டாக சைனாலேருந்து கொண்டு வந்ததாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மொபைல்லாம் என்ன சைனா இல்லையா, அப்போ கூட சைனா செட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அது நார்மலான ஒரு மொபைலாக இருக்கும். ஈவன் சைனாவே தரத்துக்கு ஏற்ற மாதிரி பணத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் இப்போது ஒன் அண்ட் ஒன்லி குவாலிட்டி அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க வந்துட்டாங்க. அதனால இந்த மூணு கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய ப்ரொடக்ஷனோட சைனாவுடைய ப்ரொடக்ஷன் தான் அதிகமாக இருக்குது எல்லா இண்டஸ்ட்ரியிலையும். எல்லா கண்ட்ரீஸ்லையுமே டெஃபினட்டாக ஸ்போர்ட்ஸ் நடக்கும். அதுவே வேர்ல்டு மேட்ச் எல்லாம் வந்துருச்சுன்னா நிஜமா எல்லா கண்ட்ரிலும் நடக்கும். ஆனால் அந்த கண்ட்ரிலலாம் ஒரே மாதிரியான வெதர் இருக்குமான்னு கேட்டால் சொல்ல முடியாது. அந்தந்த வெதர் அந்தந்த ஏற்ற மாதிரி டிபெண்டன்சியை மாறும். காலையில் போது பிரச்சனை இல்லை, ஈவன் அப்போ கூட மழை பெய்யறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் நைட் டைமில் கேமரா எப்படி ஷூட் பண்ணுது அப்படின்னு ஒரு டவுட் இருந்திருக்கும். நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், மழை தண்ணி சாரல் அடிக்கும், இருந்தாலும் எப்படி கேமரா அவ்வளோ குவாலிட்டியாக எடுக்கிறாங்க, பயங்கர ஜூம் போகும்போதும் செம்ம குவாலிட்டியாக இருக்கே அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருப்போம். கேமுக்குள்ளே லென்ஸ் எல்லாம் ஃபாக் ஆகாதா அப்படின்லாம் யோசிச்சிருப்போம். ஆனால் அதுக்கு அங்கே ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறாங்க. அங்கே ஒரு லென்ஸ்க்கு முன்னாடி ஒரு கவர், அதுவும் கிளாஸ் தான், அது மட்டும் ஃபுல் ஸ்பீடில் அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். அதனால் ஏதாவது தண்ணி அது மேலே பட்டாலும் இன்ஸ்டண்ட்டாக அது வெளியே தெரிச்சிரும், ஃபாக் அங்கே ஃபார்மே ஆகாது. ஈவன் இதோட இன்ஸ்பிரேஷன் பார்த்தோம்னா கப்பல்ல இருந்து தான் எடுத்தாங்க. ஏன்னா கப்பல்ல இருந்து விஷனாக நம்ம பார்க்கும்போது அங்கே எல்லாமே தண்ணியில் அலைகளில் இல்லைன்னா ஒரு வேளை மழை பெஞ்சதுன்னா அதுலேருந்து வரக்கூடிய சாரலில் டோட்டலாக மறைச்சிரும். அதனால் அந்த மாதிரி எந்த ஒரு பிளைண்ட் ஸ்பாட்ஸும் இருக்கக்கூடாது அப்படின்றதுனால அங்கே வரக்கூடிய தண்ணியெல்லாம் இந்த ஸ்பின்னரை வச்சு தூக்கி வீசினாங்க. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த இன்ஸ்பிரேஷனாக தான் கேமரால யூஸ் பண்ணாங்க. இப்போ எப்படி நம்ம ஃபேட்டெல்லாம் எடுத்துக்கக்கூடாதுன்னு ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்குமோ, இதே மாதிரி ஒரு ரெவல்யூஷன் நடந்துச்சு டூ தௌசண்ட்க்கு முன்னாடி. ஆனால் அப்போ எல்லாருமே கண்டிப்பாக நம்ம ஃபேட் எடுக்கக்கூடாதுன்னு ஒரு ஸ்ட்ரிக்டான பொசிஷனில் இருந்தாங்க. அதனால் நிறைய சிப்ஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனி என்ன பண்ணாங்கன்னா, கொலஸ்ட்ரால் கிடையாது, அதுக்கு பதிலாக கொலஸ்ட்ரால் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதனால எந்த ஒரு பாதிப்பும் வராது அப்படின்னு நினச்சி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனால் அப்படிப்பட்ட அந்த ஒரு சப்ஸ்டன்ஸ் டைஜஷன் ஆகிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியவே இல்லை. அவங்க பாட்டுக்கு பட்டன் லான்ச் பண்ணிட்டாங்க. டேஸ்ட் ஓகேவா இருந்தாலும் நோ ஃபேட் அப்படின்ற ஒரே ஒரு பேருக்காக எல்லாருமே அதை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனால் யாரெல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதனால் அந்த கம்பெனி அந்த ப்ரொடக்ஷனை சடனாக ஸ்டாப் பண்ணாங்க. பதினஞ்சு பதினாறு கோடிக்கு மேலே லாஸ்ன்னு வச்சுக்கோங்க அந்த டைம்லேயே. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய சென்சேஷன் ஆக ஆரம்பிச்சது. ஆனால் பெரிய பெரிய ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடியே அதை ஸ்டாப் பண்ணதுனால பூதாகரமாக வெடிக்காமல் அப்படியே அமைஞ்சிருச்சு. உலகத்திலேயே ரொம்ப ட்ரையான பிளேஸ் எதுன்னு தெரியுமா? இந்த டெசர்ட்ல இது வரைக்கும் மழையே பேஞ்சதில்லை மனித சரித்திரத்திலேயே அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் மனிதர்களான நம்ம, ஆனால் இப்போ வரைக்கும் அங்கே மழைன்ற ஒரு விஷயமே பேஞ்சதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் சிலே அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அட்டகாமா டெசர்ட். இந்த டெசர்ட்ல இப்போ வரைக்கும் மழையே பெய்யல, ரொம்ப வறண்டு போய் கிடக்கும். அதனால வேர்ல்ட்ஸ் ட்ரையஸ்ட் பிளேஸில் இந்த டெசர்ட் தான் முதல் இடத்துல இருக்குது. டெசர்ட்னாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். ஆனால் இது வரைக்கும் மழையே பெய்யாத டெசர்ட் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இங்கே யாரும் பெருசாக விசிட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அட்லீஸ்ட் இந்த தூரத்துல இருந்தாவது பார்க்கணும் அப்படின்றதுக்காகவாவது நிறைய பேர் போகிறாங்க. சிலே அப்படின்ற இடம் ஓரளவுக்கான ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாக தான் பார்க்கப்படுது. பெரிய அளவில் யாரும் ட்ராவல் பண்ணாலும் உலகத்தையே சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் இந்த இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறாங்க. அப்படியே பார்த்தாலும் இது ரொம்ப ட்ரையஸ்ட் பிளேஸு, வேர்ல்டுலேயே இதுக்கு ஒரு தனி ரெக்கக்னேஷன் இருக்குது அப்படின்றதுக்காகவே இதை போய் பார்த்துட்டு வரணும்னு நிறைய பேர் போகிறாங்களாம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.